அன்பு நேயர்களுக்கு எனது இனிய வணக்கம். நம்முடைய மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு இன்னைக்கு நாம வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழு முதற் கடவுள் முருகப்பெருமான மனதார வேண்டிக்கிட்டு அப்புறமா வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் இனிமே நடக்கும். பொதுவா நம்ம மிதுன ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க எதற்கும் அஞ்சாத, பயம் அறியாதவங்களா இருப்பாங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த உன்னதமான பொதுநல குணம் இவங்க ரத்தத்திலேயே ஊறி போய் இருக்குங்க. தன் கையே தனக்குதவி அப்படின்னு வைராகியத்தோட வாழக்கூடியவங்க இவங்க. எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் சமாளிக்கக்கூடிய அந்த அபாரமான மன ஆற்றல் மிதுன ராசிக்காரங்க கிட்ட இயல்பாவே அதிக லெவல்ல இருக்குங்க. அனுதினமும் அந்த ஆண்டவனே துணை என்று வாழக்கூடிய நம்ம மிதுன ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. அதனால இவங்கள யாராலையுமே அவ்வளவு சீக்கிரம் தோற்கடிக்கவே முடியாதுங்க. உண்மைய சொல்லணும்னா இவங்களுக்கு நிகர் இவங்க மட்டும்தாங்க. இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் பெறவும் முடியுங்க. எல்லார்கிட்டையும் ரொம்ப நட்பா பழகுவாங்க. இதனாலேயே இவங்களுடைய நட்பு வட்டம் ரொம்ப பெருசா இருக்கும். இவ்வளவு அருமையான நற்குணங்களைக் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே. நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற பேச்சுக்கே துளி கூட இடமில்லையே அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு தெளிவா புரியுதுங்க. மிதுன ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருந்த இந்த கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படியே மாறப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி சொர்க்கமமா மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன அந்த சொந்த பந்தங்கள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள தேடி வரப்போறாங்க. குறிப்பா திருமணமாகாதவங்களுக்கு இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கேத்த சரியான வாழ்க்கை துணையோடு சுபமா திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சீக்கிரமே மழலை செல்வம் கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமா இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு முறைப்படி வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்து கை நழுவாம உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. இந்த 2026ஆம் ஆண்டு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனைய அமையப்போகுது. நான் மாறவே மாட்டேன் அப்படின்னு யாரும் உறுதிமொழி எடுக்க வேண்டாங்க. ஏன்னா காலத்தின் கட்டாயத்தால சில விஷயங்களை நிறைவேற்ற முடியாம கூட போகலாம். அதனால காலத்துக்கு தகுந்த மாதிரி தலை வணங்கி போறதுதான் உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. மக்களோட எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் உடனே மாத்திக்கணும்னு முயற்சி செய்யாம மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா மாற்றத்தை கொண்டு வாங்க.
இந்த வருஷத்துல நீங்க என்னென்ன செய்யணும், உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கறத ஒரு முறையா திட்டமிடுங்க. புதுசா பைக் வாங்கணுமா, இல்ல நீட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணணுமா, ஒரு நல்ல வேலையில சேரணுமா, கார் வாங்கணுமா, கல்யாணம் ஆகணுமா, குழந்தை வேணுமா, இல்ல ஒரு புது தொழில் தொடங்கணுமா, இது எல்லாத்தையும் ஒரு கனவா முடிவு பண்ணுங்க. ஆனா இந்த வருஷத்துல நான் மொத்தமா மாறிடுவேன் அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு கற்பனை செய்யாதீங்க. இந்த காலகட்டத்துல மிதுன ராசிக்காரங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். முள்ளு மேல நடக்கிறது மாதிரி ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சு மெதுவா நடந்து போங்க. இந்த 2026ஆம் வருஷம் உங்களுடைய நடை, உடை, பாவனைகள் என எல்லாத்தையுமே மாற்றியமைக்க உங்களுக்கு உதவியா இருக்கும். வாழ்க்கையில பெரிய முன்னேற்றம், வேலை வாய்ப்புல உயர்வு, தொழில்ல அபார வளர்ச்சி அப்படின்னு நீங்க எதை தேடி ஓடுறீங்களோ அது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். எந்த ஒரு விஷயத்தையும் சரியானதா தேர்ந்தெடுத்து அதுல முழு கவனத்தோட செயல்படுங்க. அதே போல உங்க செலவுகளை கணக்கு போட்டு வாழுங்க. ஒரே நேரத்துல 10 வேலைகளை தலையில போட்டுக்காதீங்க. யாராவது உங்களை சரிப்படுத்தவோ இல்லற திருத்தவோ முயற்சி செஞ்சா அவங்க கிட்ட ரொம்ப கவனமா இருங்க. சில நேரங்கள்ல அதிகமா சிரிக்கக்கூடாத இடத்துல போய் சிரிச்சு வைக்காதீங்க. ரொம்ப முக்கியமா கேஷ் டீல்ஸ், பண பரிமாற்றங்கள்ல தெளிவான கணக்கு வச்சுக்கோங்க. இன்கம் டாக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. உங்களுடைய பாஸ்வேர்டு மற்றும் வங்கி கணக்கு விவரங்களை யார்கிட்டயும் எக்காரணம் கொண்டும் பகிர்ந்து கொள்ளாதீங்க. இரவு நேர பயணங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஹார்ட் அட்டாக் மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். வீட்ல சுபகாரியங்கள் நடக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆடம்பர செலவுகளை குறைச்சிட்டு சேமிக்க முயற்சி பண்ணுங்க. தினசரி விநாயக பெருமான வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சா புதன் ஸ்தலத்துக்கு போய் புதன் பகவான மனதார வேண்டிட்டு வர்றது உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில இருந்த அத்தனை பிரச்சனைகளும் இந்த நேரத்துல கானல் நீர் மாதிரி அப்படியே கரைஞ்சு காணாம போக போகுதுங்க. உங்க ஆசைகளும் கனவுகளும் இனிமேதான் நிறைவேறப் போகுது. குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்கும். சமூகத்துல உங்க செல்வாக்கு உயரப்போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்திருக்கலாம். ஆனா இனிமே நீங்க 4-5 பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துல உயரப் போறீங்க. ஜோதிட சாஸ்திரப்படி மூன்றாவது ராசியா இருக்கிற நம்ம மிதுன ராசிக்காரங்க செம்ம தைரியசாலிகள்.
மிதுன ராசியோட அதிபதி புதன் பகவான். மிதுன ராசியில இருக்கிற நட்சத்திரங்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா, மிருகசீரிஷம் 3, 4ஆம் பாதங்கள், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்கள். இவங்க எல்லாரையும் புதன் பகவான் தான் ஆட்சி செய்யறாரு. மிதுன ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசிகள் யார் யார் தெரியுமா? ரிஷபம், கன்னி, துலாம். இவங்க எல்லாரும் உங்களுக்கு ரொம்ப இணக்கமா இருப்பாங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, மிதுன ராசிக்காரங்க தன்னம்பிக்கையை மட்டும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க.
விடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
மத்தவங்க எல்லாம் இந்த வேலை நம்மால முடியாதுப்பா அப்படின்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட இவங்க ரொம்ப அழகா திட்டம் போட்டு வெற்றி கண்டு காட்டுவாங்க. எப்பவுமே சுறுசுறுப்பா இருக்கிற இவங்க மீன் போன்ற அழகான கண்களை கொண்டிருப்பாங்க. இவங்க கிட்ட சோம்பேறித்தனம் அப்படிங்கிற பேச்சையே பார்க்க முடியாதுங்க. இந்த உலகத்துல நிஜமான கோடீஸ்வரன் யாருன்னு நினைக்கிறீங்க? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச சாப்பாட்ட சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இவங்க யாருமே நிஜமான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தர் எந்த நோய் நொடியும் இல்லாம மனக்க கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே ஆகச்சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு இந்த மாசம் அமைஞ்சிருக்குங்க. உங்க வாழ்க்கையில இனி கவலை, கண்ணீர் இதுக்கெல்லாம் இடமே இல்ல. மனசுல இருந்த பாரமெல்லாம் இறங்க போகுது. நீங்க ரொம்ப சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் வாழப் போறீங்க. அபாரமான நினைவாற்றல் கொண்ட உங்களுக்கு புதுசு புதுசா கத்துக்கணுங்கிற ஆர்வம் அதிகமா இருக்கும். இந்த மாசம் உங்க முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். எதையும் நல்லா ஆராய்ஞ்சு முடிவெடுங்க. வேகத்தை குறைச்சு விவேகத்தோட செயல்படுறது உங்களுக்கு நன்மையை தரும்.
எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நிதானமா எடுத்து வைங்க. பணவரவு அதிகமா இருக்க போகுது. பெரியவங்க கிட்ட வீண் பகையை தவிர்த்துருங்க. தொழில் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த வளர்ச்சி கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல கொஞ்சம் தாமதம் இருந்தாலும் கண்டிப்பா கைக்கு வந்துரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க ரொம்ப கவனமா வேலை செய்யணும். புது வேலை தேடுறவங்களுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். கொடுக்கப்பட்ட வேலைகளை சரியான நேரத்துல முடிங்க. குடும்பத்துல ரொம்ப சுமூகமான சூழ்நிலை இருக்கும். குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. வீட்டுக்கு விருந்தினர்கள் வருவாங்க. பெண்கள் எந்த முடிவா இருந்தாலும் பலமுறை யோசிச்சு எடுங்க. அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் கூடும். கடன் பிரச்சனைகள் குறையப் போகுது. வீண் பயம், அலைச்சல் எல்லாம் விலகும்.
கலைத்துறையினர் எடுத்த காரியத்தை சிறப்பா முடிப்பாங்க. வேலை விஷயமா வெளியூர்ல தங்க நேரிடலாம். ஆனா அது உங்களுக்கு சாதகமாவே முடியும். வாகன யோகம் உண்டாகும். ஆன்மீக பயணம் போவீங்க. மாணவர்கள் படிப்ப விஷயத்துல பெரியவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு முடிவெடுங்க. முக்கியமா மிதுன ராசியில இருக்கிற 30 வயதை தாண்டியவங்க, நரமுடி வந்துருச்சே, எனக்கு கல்யாணம் ஆகுமா அப்படின்னு கவலையில இருப்பீங்க. அந்த கவலைக்கு இந்த மாசம் முற்றுப்புள்ளி வைக்கப் போகுது. உங்களுக்கேத்த வரன் அமையும். மனுஷனா பிறந்த எல்லாருக்கும் ஆசைகள் இருக்கும். ஆனா அந்த ஆசைகளை அடைய உழைப்பு மட்டும் பத்தாது. முறையான திட்டமிடல் இருக்கணும். 16 செல்வங்களையும் பெற்று வாழணுங்கிறது தான் ஒவ்வொருத்தரோட கனவும். பணம், பதவி, புகழ் இதுக்காகத்தான் நாம ஓடுறோம். ஆனா வாழ்க்கைய ரசிக்க மறந்துடுறோம். இனிமே அப்படி இல்லாம வாழ்க்கைய ரசிச்சு வாழுங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.